Praise Lord. இவங்க தான் பாஸ்டர் வின்சென்ட். பல்லாவரம் பகுதியில் மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்காங்க. சர்வீஸ் முடிச்சுட்டு இவங்களுடைய ஆகாரத்தை பாருங்கள். பழைய சாதம், வடை, அருமையான இந்த நாளில் இந்த ஆகாரத்தை உட்கொள்கிறாங்க. நிறைய பேர் பிரியாணி சாப்பிடுவாங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிடுவாங்க, மட்டன் பிரியாணி விதவிதமாக வச்சு சாப்பிடுவாங்க.
கர்த்தர் இதை கொடுத்தது நன்றி சொல்றேன்.
ஆனால் பாஸ்டர் சொல்லுவார் பாருங்களா, இந்த ஆகாரத்தை யார் கொடுத்ததுன்ட்டு. இந்த ஆகாரம் யாருங்க கொடுத்தது உங்களுக்கு?
கர்த்தர் இந்த ஆகாரம் கொடுத்ததுக்கு நன்றி.
கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். அருமையான ஆகாரத்தை கொடுத்ததற்கு நன்றி சொல்கிறார். இதை கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பாஸ்டரை குறித்து நல்ல ஒரு ஆகாரத்தை தேவன் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் பண்ண.